காவியம் பாடவா காதலே.
மருமவளே, எம்மாடி மருமகளே.
வாங்கத்த வாங்கத்தா.
மருமவளே உட்காருமா, எதுக்கு இறங்கியா?
இல்லத்த, அத்தா வந்திருக்காவல்ல.
அத்தை தானே உன் கூட பேசதாம்மா வந்திருக்கா, நீ உட்காரு.
என்னத்த?
அது நீ ஒரு விஷயம் ஆசைப்படியான்னு என் மாவனுவ சொன்னானுவே.
ஆமாத்த, அதை செய்ய போறீங்களோ?
பாத்தியாம்மா, சரோஜா அதை சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க பாரு.
மருமவளே இப்பவே திரும்ப கல்யாணம் பண்ணா ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேச மாட்டாவளா? ஒருத்தி இப்ப எதுக்கு கல்யாணம் பா, பிள்ளை உண்டான பிறகு எதுக்கு கல்யாணம் பண்றியான்னு கேப்பா. பிறகு மைக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்றியலோன்னு கேப்பாளுவ. இதெல்லாம் நமக்கு தேவையா?
அத்தை அப்படின்னா?
அத்தை சொல்றத கேள். இந்த மறுபடியும் கல்யாணம் பண்றதெல்லாம் வேண்டாம். அது நல்லாவும் இருக்காது, முறையும் கிடையாது. அப்படிலாம் கல்யாணம் முடிக்கலாமான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதனால எதுக்கு திரும்பவும் கல்யாணம் முடிக்கணும்? ரெண்டாவது கல்யாணம் மாதிரி ஆயிரும். அது நல்லதா கெட்டதான்னு அத்தைக்கும் தெரியல. உங்க வாழ்க்கைக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுமா, அதுக்கு தான் சொல்லி.
என்னத்த சொல்றிய? எதுவும் பிரச்சனை வந்துருமா?
தெரியாதுமா, நம்மளுக்கு தெரியாத விஷயத்த பண்ணக்கூடாதுல, அதுக்கு தான் சொல்லியே. என் மாமியார் இருந்தாவன்னு வச்சுக்கேன், கரெக்டா சொல்லுவாவ. இதுக்குதான் வீட்டுல ஒரு பெரிய ஆள் இருக்கணுங்குது. அதனால இந்த ஆசை வேண்டாம்மா, நான் சொல்லியெல்லாம் கேள்.
ம் சரித்த.
பாத்தியா மாணிக்கம், அழகா நான் சொன்ன உடனே என் மருமவ புரிஞ்சுக்கிட்டா.
அம்மா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா, ஆனா அவங்க எவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு பாரு.
எம்மா மருமவளே கவலைப்படாதம்மா, வயித்துல இருக்க பிள்ளைக்கு நல்லதில்ல. இப்போ உனக்கு என்ன எல்லாருக்கும் தெரியற மாதிரி கல்யாணம் முடிக்கலங்கிறது தானே கவலை?
ஆமாத்த.
அத்தை உனக்கு கிராண்டா வளகாப்பு பண்ணிடுறியம்மா. இந்த ஊரு சனத்தையே கூப்பிட்டு பெருசா வளகாப்பு நடத்துறியே, அப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
அத்தை சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ஒன்பதாவது மாசம் ஏழாவது மாசம் தானே பண்ணுவிய?
நீ ஆசைப்படுறதுனால உனக்கு அடுத்த மாசமே வளகாப்பு. வயிறு பெருசா இருக்காது, போட்ட எவ்வளவு எடுக்கணும்னாலும் எடுத்துக்க, மீடியம் வேணாலும் எடுத்துக்கிடுங்க, போட்ட சூட்டு கூட எடுத்துக்கிடுங்க. நம்ம மாணிக்கத்துக்கு எடுத்தாவல அந்த மாதிரி.
அத்தை மூணாவது மாசமா? அதுக்குள்ளே வளகாப்பா?
ஆமாம்மா, நீ ஆசைப்படியல்ல. மூணாவது மாசம்னா வயிறு பெருசா இருக்காது. அழகா கல்யாணத்துக்கு எடுத்த மாதிரி போட்டோ எடுத்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஏழாவது மாசமோ இல்ல ஒன்பதாவது மாசமோ நம்ம வளகாப்பு பண்ணிக்கிடுவோம் இன்னொரு தடவை.
அத்தை அப்படின்னா ரெண்டு தடவை வளகாப்பு பண்ணலாமா?
வளகாப்பு எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம். மூணாவது மாசம் பண்ணலாம், அஞ்சாவது மாசம் பண்ணலாம், ஏழாவது மாசம் பண்ணலாம், ஒன்பதாவது மாசமும் பண்ணலாம். உனக்காக அத்தை ரெண்டு தடவை பண்ணியே, சரியா?
ம் சரித்த. அப்ப எனக்கு அடுத்த மாசமே வளகாப்பு பண்ண போறீங்களா?
ஆமாம்மா, இந்த ஊரையே கூப்பிட்டு வளகாப்பு பண்ணிடுவோம். வீட்டுல பண்ணலாமா மண்டபத்துல பண்ணலாமா?
அம்மா மண்டபத்திலே பண்ணலாமா? அப்பந்தான் கல்யாணம் மாதிரி நல்லா இருக்கும். நிறைய பேரை கூப்பிடவும் செய்யலாம்.
ம் சரி மாணிக்கம், மருமகளே மண்டபத்திலே வச்சிருவோமா?
ம் சரித்த, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா தான் இருக்கணும். எதுக்கும் கவலைப்படக்கூடாது, சரியா?
ம் சரித்த.
சரோ, என்னே என்னாச்சுனே? ஏம்மா என்னம்மா?
ஒண்ணும் இல்ல ஆனந்த், நல்ல விஷயம் பேச தான் வந்தேன். உன் பொண்டாட்டி காலையில இருந்து சாப்பிடவே இல்ல, கோவத்துல இருக்கா.
எத்த, நான் ஒன்றும் கோவத்தில் இல்லை, கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு.
ம் வருத்தத்துல இருக்கா. அது மறுபடியும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதுக்குதான் இப்ப பேசிட்டேன். இப்போ உன் பொண்டாட்டி மகத்தை பத்தியா எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு.
சரோ சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தாம்மா.
சரி ஆனந்த், உன் பொண்டாட்டிக்கு அடுத்த மாசமே வளகாப்பு.
என்னம்மா சொல்றா? அடுத்த மாசம் வளகாப்பா? டாக்டர் ரெண்டாவது மாசம் தானே ஆகுதுன்னு சொன்னவே. டாக்டர் அப்படின்னு தெரியாம சொல்லிட்டாவ்ளோ, ஆறு மாசம் ஆயிட்டோ.
<laughs> ஆனந்த், ரெண்டு மாசம் தான் ஆகுது.
அப்புறம் எப்படி சரோ வளகாப்பு?
ஆனந்த், மூணாவது மாசமே என் மருமகளுக்கு வளகாப்பு பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அப்படியா?
ஆமா ஆனந்த், என் மருமக ஆசைப்பட்ட மாதிரி நல்லா பெருசா பண்ணிடுவோம்.
அப்படியாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரோ, இப்போ உனக்கு சந்தோஷமா திருப்தியா இருக்கியா?
ஆமா ஆனந்த், எனக்கு இது பிடிச்சிருக்கு. அடுத்த மாசம் வளகாப்பு.
சரிம்மா, அத்தை சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுவா. உனக்கு பிடிக்குமேனு மீனெல்லாம் அழகா பொரிச்சு வச்சிருக்கேன். சீக்கிரம் வாம்மா, சாப்பிடலாம்.
ம் சரித்த.
என்ன ருசி! என் மாமியார் சமையலே தனி தான். சரோஜா சமையல் தான் ருசின்னு நினச்சா மாமியார் சமையல் தனி ருசியால இருக்கு. முள்ள கூட மென்று சாப்பிட்டேன், அவ்வளோ ருசியா இருக்கு. என்னது இது, தட்டை காலியாகி போச்சே? ஏ அப்பா, விரல நக்கி சாப்பிட்டாலும் ருசியாக தான் இருக்கு. அத்தை அப்படி என்ன மசாலா தான் போட்டிருப்பாவ? பயங்கரமா இருக்க டேஸ்ட்டு.
என்ன குமரி இது? உன் புருஷன் தானே அவனுக்கு சோறு வேணுமான்னு கேட்கலையாங்க, ஒத்தையில உட்கார்ந்து தின்னா போல்க.
ஆமாத்தே, செம ருசி. ஒத்தையிலே உட்காந்து தின்னுப்ட்டேன். தினமும் இந்த மாதிரி சமைச்சீங்கன்னா நான் நல்லா சாப்பிடுவேன்.
ஆமா, யாராவது செஞ்சு போட்டா நீ நல்லா உட்கார்ந்து திம்பான்னு எனக்கும் தெரியும். போய் கையை கழுவிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து வை. எல்லாரும் சாப்பிட வந்து உட்கார்ந்துருக்காவ. நானும் போய் உட்காரு, என் தட்டெல்லாம் கொண்டுட்டு வா.
ஏத்தே, சோறு போட்டு குழம்பு ஊற்றி எடுத்துட்டு வந்துடட்டுமா?
எதுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கேயே வை குமரி. கூட்டு பொரியல், இந்த மீன் வறுவல் எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ, மீன் வறுவலா? அது இங்க எங்க இருக்கு?
என்ன சொல்லியா? எங்க இருக்கா?
ஆமத்தே, காலி ஆயிட்டு பாருங்க.
என்னது, காலி ஆயிட்டா?
ஆமத்தே, காலி ஆயிட்டு.
குமரி, அவ்வளவு மீனையுமா எடுத்து வச்சு தின்னா? நான் மத்தவியலுக்குலாம் என்னத்த கொடுப்பேன்? எதுக்கு நீ இந்த வேலை பார்த்தா?
ஏத்தே, அது நீங்க வறுக்கும்போதே ருசியா இருக்கும்னு சொன்னீங்களா, ஒன்னே ஒன்று எடுத்து சாப்பிட்டு போலான்னு வந்து உட்காந்தேன் தேய். அது இருந்த ருசியில மொத்த மீனையும் தின்னுட்டேன் தேய். முதல்ல நாலு மீன் தான் எடுத்துட்டு வந்து உட்காந்தேன். அதில் ஒன்னே ஒன்று தான் திங்கணும்னு நினச்சேன். அது இருந்த ருசியில மொத்தத்தையும் தின்னுட்டேன் தேய். நீங்கள் கொஞ்சமாக தான் மீன் வாங்கி பொரிச்சிருக்கீங்க, என்ன கொஞ்சம் அதிகமாக வாங்கி பொரிச்சிருக்கணும். பாருங்க, இப்போ அவியலுக்கு உங்களுக்கெல்லாம் இல்லாமல் போச்சு. ஒரே ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் நீங்கள் மீன் வாங்கி பொரிச்சிருக்கீங்க. என்ன பொரிக்கும் போது கொஞ்சம் நிறைய மீன் வாங்கி பொரிச்சிருங்க தேய்.
குமரி, பத்து பதினஞ்சு பூனையை வீட்ல வளர்த்துட்டு கூட ஒரு மீனை பொரிச்சு வச்சுட்டு வெளியே போயிட்டு வந்துடலாம். ஆனா உன்னைய மாதிரி ஒருத்திய வச்சுக்கிட்டு ஒரு அண்டா மீனை பொரிச்சு வச்சா கூட இருந்துகிடாது.
ஏன் தேய் பூனை வாங்கி வளர்க்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ஐயோ, இந்த கொடுமையை எங்க போய் சொல்லி கொண்டாடன்னு எனக்கும் தெரியல. அந்த பிள்ளைதாச்சி பிள்ளைக்கு ஒரு மீன் துண்டு கூட இல்லாம இப்படி எல்லா மீனையும் தின்றுருக்கியே, நீ என்ன மனுஷி? அவளுக்கு நான் இப்ப என்ன கொடுப்பேன்? வெறும் பருப்பு தண்ணியை ஊத்தி கொடுக்க முடியுமா? மொத்த மீனையும் இப்படி அள்ளி முழுங்கி இருக்கே, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா கோமரி?
அட போங்க தேய், நானே எனக்கு பத்தலை நீட்டு இருக்கேன். என்னமெல்லாம் இந்த மாதிரி செய்யாதுங்க, கொஞ்சம் நிறைய பொரிச்சு வைங்க. நான் கை கழுவிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் தே, போங்க.
நான் இப்ப அந்த பிள்ளைக்கு என்னத்த கொடுப்பேன் கோமரி?
ஏத்தே, நான் சோறு திங்கல, நீங்கள் எல்லாரும் சோத்தை தின்னுங்க. நீங்கள் வச்ச குழம்பு கூட்டு பொரியல்லாம் அப்படியே தான் இருக்குது. நான் வெறும் மீன் பொரியல் அவ்வளோத்தையும் தின்னுட்டேன். அதனால இப்போ எனக்கு சோறு கூட வேண்டாம்.
ரொம்ப பேருமதான் எல்லாரும் பசியோட இருப்பாங்க, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வை. இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, இவளை என்னத்த சொல்ல?
இப்போ நான் அப்படி என்ன பண்ணிவிட்டேன்? ரொம்ப தான் சீன் பொடியாவே. எட்டே எட்டு மீன் துண்டு, இவ்வளோத்தையும் ஒருத்தரால் திங்க முடியாது, அது ஒரு பெரிய குத்தமா? இவைய கம்மியாக வாங்கி பொரிச்சிட்டு என்னையும் பேசிட்டு போறாவ.
இன்னைக்கு அவர் என்கிட்ட எவ்வளோ அழகா பேசினாரு. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. டாக்டர் ரொம்ப பேச மாட்டாருன்னு நினைச்சேன், ஆனா அழகா பொறுமையா பேசுறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப அழகா இருந்தேன்னு சொன்னாரு. யாரும் என்னை இப்படி சொன்னதே இல்லை. அவரு என்னை பார்த்து சொல்லிட்டாரு. பொண்ணு பார்க்க வந்தானே கொஞ்சம் சிரிச்சிருக்கலாம், உம்முன்னு நின்னுட்டேன். சே, அவருக்கு ஒன்றும் எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. நானும் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மைக்கு தனியாவே இருந்துடலான்னு கூட தோணுச்சு. ஆனா இப்போ அவர் பேசின பிறகு அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரே கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், அம்மையை கூடயே வச்சு பார்த்துக்கிடுவோம். மைனா, மைனா, யாரு உள்ள வாங்க. மைனா நான் தான். நீங்களாக்கா? வாங்க வந்து உட்காருங்க. எப்போ வந்தீங்க? நாங்க காலையிலே வந்துட்டோம். நீ தான் ரூம்ல இருந்து வெளியே வரவே இல்லை. ஆமா மைனா, யார் கூட போன்ல பேசிட்டு இருந்த?
அதுவாக்கா, ஃப்ரெண்டு கூட தான். ஓஹோ, ஃப்ரெண்டா? சரி சரி. ஆமா, உனக்கு பார்த்துக்க மாப்பிள்ளை கூட ஃபோன்ல பேசுறியா? ஆ, பேசுறேன்க்கா, இப்பந்தான். ம் சரி மைனா, நல்ல விஷயம்தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கோங்க. ம் சரிக்கா. அங்க இருக்கும்போது நீங்க அவ்வளோவா பேசவே மாட்டீங்க, இங்க நீங்களே வந்து பேசுறீங்க. ரொம்ப மாறிட்டீங்க போல. ஆமா, அப்போ நான் கொஞ்சம் கோபமா இருந்தேன். இப்போ எனக்கு கோபம் இல்லை. நீயும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான். தங்கச்சி மாதிரி இல்ல, தங்கச்சி தான். நீங்க எனக்கு அக்கா தான். ம் ஆமா ஆமா. சரிக்கா, சாப்பிட்டீங்களா? காஃபி எதுவும் குடிச்சிங்களா? ஆ, உங்க மம்மி தந்தாங்க. அப்புறம் மைனா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னக்கா? உன்னோட வருங்கால புருஷன் இருக்கார்ல, அவரு எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறாரு? ஏன்க்கா கேட்குறீங்க? இல்லை, சும்மா தான் கேட்குறேன். எப்பயாவது உடம்பு சரியில்லைன்னா போகலாம்ல, அதுக்கு தான் கேட்குறேன். அப்படியா? எனக்கும் அவர் எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்கிறாருன்னு தெரியாதே. நம்ம அப்பாவுக்கு தான் தெரியும். அப்படியா? என் டாடிக்கு தான் தெரியுமா? ஆமாக்கா, நம்ம அப்பாவுக்கு தான் தெரியும். சரி மைனா, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு என்னோட டாடிக்கு உங்க மம்மி ரெண்டாவது ஒய்ஃப்னு தெரியுமா?